ஒரே ஒரு பொடியை மட்டும் வச்சு இப்படி ஒரு மீன் வறுவல் செய்ய முடியும்னா நம்ப முடியுதா? ஸோ நம்பி தாங்க ஆகணும். அப்படி ஒரு டேஸ்டான மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பத்தே நிமிஷத்தில். ஸோ மீன் வறுவல் செய்கிறதுக்கு இனிமேல் மீன் வறுவல் பொடியே தேவையில்லைங்க. இந்த ஒரு பொடி மட்டுமே போதுமானதாக இருக்கும். ஸோ இதில் இவ்வளோ ஒரு டேஸ்டியான கிறிஸ்பியான மீன் வறுவல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா காலத்தில் பாட்டி காலத்தில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் மீன் வறுவல் செஞ்சுருப்பாங்க. ஆனால் நம்ம தான் இப்போ வந்து விதவிதமாக வந்து மீன் வறுவல் பொடியெல்லாம் வந்து மசாலாலாம் வாங்கி நம்ம செய்கிறோம். ஸோ இந்த மாதிரி செஞ்சாவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வாவல் மீன் எடுத்துட்டேன். வாவல் மீனை ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டேன். வாவல் மீனை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்லா வாவல் மீனை வாஷ் பண்ணிக்கலாம். இந்த வறுவல் வந்து எந்த மீன் வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. எந்த மீனுக்கு வேணாலும் இந்த ஒரு பொடி மட்டும் சேர்த்து செஞ்சிங்கன்னா போதும். நீங்கள் செய்யக்கூடிய மீன் வறுவல் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். நமக்கு தேவையே இல்லைங்க மீன் மசாலா. ஸோ இந்த மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் மசாலா வேணும்னு சொல்லி கடையில் போய் போய் கேட்டு கேட்டு வாங்கி செய்வீங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். ஸோ அந்த ஒரு பொடி தான் நம்ம வீட்டில் எல்லாருமே சிம்பிளாக யூஸ் பண்ணக்கூடிய மிளகாய் தூள். மிளகாய் தூளில் கரெக்டாக வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு அரை கிலோ ஃபிஷ்ஷை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை பரட்டி வச்சா போதுங்க. லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சா போதும். இந்த ஒரே ஒரு மிளகாய் பொடியில் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கான்னு ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். நான் வந்து மீன் வறுவல் மசாலாலாம் விதவிதமாக வாங்கி நிறைய வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்படிலாம் வெரைட்டி வெரைட்டியாக வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ மீன் வறுவல். ஆனால் இந்த மிளகாய் தூள் மீன் வறுவல் வீடியோ மட்டும் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்குங்க. ஆனால் இது சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இதை யாருமே ட்ரை பண்ணுறதில்ல. உடனே மீன் வறுவல் மசாலா போய் விதவிதமாக சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிறக்கூடிய அத்தனை பிராண்டும் வாங்கி நம்ம செஞ்சுருப்போம். ஆனால் இந்த நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சிம்பிளான மிளகாய் தூளை வச்சு இப்படி ஒரு மீன் வறுவல் செய்யலாம்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. ஸோ நீங்களும் இனிமேல் மீன் வறுவல் மசாலா இல்லையேன்னு கவலையே படாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இதை அப்படியே ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சுட்டு தோசைக்கல்ல மட்டும் ஆயிலை வந்து குக்கிங் ஆயில் சேர்த்திருக்கேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் மீனை பொரிச்சு எடுத்தால் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஸோ எந்த மசாலாவுமே சேர்க்காம வெறும் மிளகாய் தூளை மட்டுமே வைத்து ஒரு சூப்பரான மீன் வறுவல் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மீன் வறுவல் வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமே இருந்திருக்கலாம். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. மீன் வறுவல் மசாலா இருந்தால் மட்டும்தான் மீன் வறுவல் செய்ய முடியுன்றது கிடையாதுங்க. எல்லார் வீட்லேயுமே யூஸ் பண்ணக்கூடிய வெறும் மிளகாய் தூளை வச்சு இவ்வளோ ஒரு டேஸ்டான மீன் வறுவல் செஞ்சிடலாம். ஸோ நான் அப்படி தான் செஞ்சேன். ஸோ இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் வந்து ரொம்ப சூப்பராக வந்து மீனில் ஒட்டாமல் கிறிஸ்பியாக வந்திருக்குது. அதே டைம் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்கள் பாட்டி காலத்துலலாம் இந்த மாதிரி மட்டும்தாங்க மீன் வறுவல் செஞ்சாங்க. ஸோ இப்போ உள்ள நவீன காலத்தில் தான் விதவிதமான மசாலாக்கள் நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இனிமேல் மீன் வறுவல் செய்யணும்னா மீன் வறுவல் மசாலா இல்லையேன்னு சொல்லி கவலையே பட தேவையில்லைங்க. உங்கள் வீட்டில் உள்ள சிம்பிளாக எப்பவும் யூஸ் பண்ணக்கூடிய சாதாரண மிளகாய் தூளை மட்டுமே பயன்படுத்தி இப்படி ஒரு டேஸ்டான கிறிஸ்பியான மீன் வறுவல் செஞ்சுருங்க. ஸோ நான் செஞ்சுட்டேன். இப்போ மீன் வறுவல் எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்து பொரிஞ்சு வந்திருக்குது. வெறும் தோசை தவாலே பார்த்தீங்கன்னா கம்மியான மெ எண்ணெய் செலவில் இந்த மாதிரி வந்து மீன் வறுவல் பொரிச்சுட்டேன். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சூப்பரான யூஸ்ஃபுல்லான பயனுள்ள மீன் வறுவல் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, மீன் வறுவல் மசாலா இல்லையேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.